ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச கோபால மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரகுவீர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே கோபாலதேசிக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச ராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வேதாந்த ராமானுஜ மகாதேசிகாய நமஹ. மணப்பாக்கம் கிராமம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் மணப்பாக்கம் கிராமத்தில் ஸ்ரீ பூமிநீலா நாயிகா சமேத ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயில். இந்த கோவிலில் பல ஆயிரம் வருஷமாக ஆதிகேசவ பெருமாள் உபயநாச்சியாரோடு எழுந்தருளியிருக்கான். கோபுர தரிசனம் கோட்டி புண்ணியம். கோவிலுடைய முகப்பு இது. இந்த இடத்துல சுவாமிகள், அதாவது ஆச்சாரியன் பெருமாளை மங்களாசாசனம் செய்யும் பொருட்டு பெருமாளுக்கு உகப்பு ஏற்படுகிறது. உகப்பு ஏற்படும் பெருமாள் பக்த கோடிகளுக்கு அனுகிரகத்தை வாரி வழங்குகிறான் என்பது சாஸ்திரம். அப்பேற்பட்டதான நமது மணப்பாக்கம் கிராமம் ஸ்ரீ பூமிநீலா நாயிகா சமேத ஆதிகேசவ பெருமாளை மங்களாசாசனம் செய்வதற்காக பௌண்டரீகபுரம் ஆசிரமம் 10வது மூர்த்தாபிஷிக்தராக எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ ஸ்ரீனிவாச கோபால மகாதேசிகன் சுவாமி சோபகிருத்து வருஷம் மார்கழி மாதம் 28ஆம் நாள், அதாவது 13 ஜனவரி 2024 அன்னைக்கு இங்கே மங்களாசாசனத்துக்காக மதியம் 12:30 மணி வாக்கில் ஏழப்போகிறார். இந்த வைபவத்தில் அநேக பக்தர்களும் சிஷ்யர்களும் எல்லாரும் வந்திருந்து சுவாமிக்கு உற்சாகமான வரவேற்பை கொடுக்கணும் அப்படின்னும், இந்த வரவேற்பு இந்த ஏற்பாடு எல்லாமே ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கைங்கரிய சபா ட்ரஸ்ட் மூலியமாக நடப்பதாக ஏற்பாடு செய்து இந்த வைபவத்திற்கு தங்களாலான பொருளுதவியும் செய்யும்படியாக சபா நிர்வாகிகள் பிரார்த்திக்கிறோம். மேலும் இவ்வைபவத்திற்கு பக்த கோடிகள் அனைவரும் வந்து பெருமாளையும் ஆச்சாரியிடம் சேவிக்கணும். ஸ்ரீ வேதாந்த ராமானுஜ மகாதேசிகன் வழுத்தூர் ஸ்ரீமதாண்டவன், ஸ்ரீ ஸ்ரீனிவாச ராமானுஜ மகாதேசிகன் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீமதாண்டவன், ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாதேசிகன் பெரியாண்டவன், ஸ்ரீ நாராயண மகாதேசிகன் வேளியநல்லூர் சுவாமி, ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாதேசிகன் பௌண்டரீகபுரம் சுவாமி, ஸ்ரீ ஸ்ரீ ரங்கநாத மகாதேசிகன் மன்னார்குடி சுவாமி, ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாதேசிகன் வெண்ணாற்றங்கரை சுவாமி, ஸ்ரீ கோபால தேசிக மகாதேசிகன் பெரிய சுவாமி ஸ்ரீ ரகுவீர மகாதேசிகன் ராயபுரம் சுவாமி.
பரவாக்கோட்டை
அந்த சரித்திரத்தில் எழுந்தருளிருக்கும் 10வது மூர்த்தாபிஷிக்தரான சுவாமி ஸ்ரீ ஸ்ரீனிவாச கோபால மகாதேசிகன் பெருமாள் மங்களாசாசனத்தை பொருட்டு நமது ஊருக்கு எழுந்தருளும் இந்த தருணத்தில் யார் யாரெல்லாம் கான்டாக்ட் பண்ண வேண்டிய விஷயம், பணம் செலுத்துபவர்கள் கொடுக்க வேண்டிய அக்கவுண்ட் விஷயங்கள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவரும் அதில் போய் உங்களுடைய கொடையை செலுத்தும்படி பிரார்த்திக்கிறோம்.